வணக்கம் நண்பர்களே. குரல் ஹேமலதா ரமேஷ். இன்னைக்கு நாம பார்க்க போற கதை நான் நேசிக்கும் பெண் நீயடி பாகம் 3. வாங்க கதைக்குள்ள போவோம். அபிஷேக்கின் செயலால் சிலையென நின்றவளை சக்தி தள்ளி கொண்டு கேன்டீனை அடைந்தார்கள். ராம், அக்னி உன்னிடம் அவன் என்ன கூறினான்? ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்துக்கிறான் என்று சற்று கோபத்தில் பொரிந்து கொண்டிருந்தான். அக்னி அவனுக்கு சற்றும் குறையாத கோபத்தில், இப்போது அவன் நடந்து கொண்டதற்கு காரணம் முழுக்க முழுக்க நீ மட்டுமே ராம். ராம், நான் என்ன செஞ்சேன்? எதற்காக என்ன சொல்கிறாய்? அக்னி, மாமாவுக்கு ஃபோன் பண்ணி என்ன சொன்ன என்று கேள்வியாய் அவனை நோக்கினாள். முன்னால் நடந்ததை யோசித்தான். ஆடிட்டோரியத்தில் இருந்து கோபமாக வந்த ராம் அதே கோபத்துடன் சக்கரவர்த்தி தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டான். சக்கரவர்த்தி, ஹலோ ராம், எப்படி இருக்கிறாய்? என்மேல் என்ன கோபம்? இந்த 2 வருடமாக என்னிடமும் பேசாமல் இருப்பதன் காரணம் என்ன என்று ராமன் பேச விடாமல் பேசிக்கொண்டே சென்றார். ராம் சார், உங்ககிட்ட இப்ப நான் பேசுவதற்கு காரணமோ 2 வருடமாக பேசாமல் இருந்ததற்கு காரணமோ ஒரே பெயர்தான், அபிஷேக். சக்கரவர்த்தி, நானும் அவனை மன்னிக்கவில்லை ராம். அவனிடம் பேசி 2 வருடங்கள் ஆகின்றது. அவனிடம் உள்ள கோபத்தில் என்னிடம் நீ பேசாமல் இருப்பது எந்த விதத்தில் நியாயம்? ராம், இத்தனை பிரச்சனைக்கும் ஆதி அந்தமாய் விளங்கியது உங்களது செயல் மட்டுமே. 2 வருடங்களுக்கு முன்பு உங்கள் மகனை கலந்தோசிக்காமல் எடுத்த ஒரே முடிவு எத்தனை பேரின் வாழ்க்கையை நாசமாகிவிட்டது தெரியுமா? அத்தனை தவறுகளுக்கும் அபிஷேக் மட்டும் பொறுப்பாகாது, நீங்களும் தான். சக்கரவர்த்தி மௌனமானார். அவருக்கு தெரியும், இந்த 2 வருடமும் அந்த குற்ற உணர்ச்சியால் ஒவ்வொரு நொடியும் மரண வேதனையை அனுபவித்து வருகிறார். ராம், சார், 2 ஆண்டுகள் அக்னிப்பட்ட கஷ்டங்களை மீண்டும் உங்கள் மகன் அவளுக்கு கொடுப்பதற்காக மீண்டும் இந்த கல்லூரிக்கு வந்திருக்கிறார். உங்களுக்கு தெரியாமல் எப்படி வர முடியும்? சக்கரவர்த்தி, எனக்கு நீ சொல்லித்தான் தெரியும் ராம். அது மட்டுமின்றி அந்த காலேஜ் அவனது பெயரில் உள்ளது. எனது அப்பா அவனுக்கு கொடுத்தது. அதனால்தான் அக்னி அந்த கல்லூரியில் படிப்பதற்கு கேட்டபோது நான் மறுத்தேன். ஆனால் அக்னி பிடிவாதம் பிடித்து விட்டாள். அவனும் சிங்கப்பூரில் உள்ள பிசினஸ் அனைத்தையும் பார்க்காமல் ஏன் இங்கு வந்தான் என்று எனக்கு குழப்பமாக உள்ளது. நான் அவனிடம் பேசுகிறேன். ராம், நீங்க தயவு செய்து அவரை மீண்டும் சிங்கப்பூர் செல்ல சொல்லுங்கள். அதுதான் அனைவருக்கும் நல்லது என்று பேசிவிட்டு வைத்துவிட்டான். ராம் ராம் என்ற அக்னியின் குரலில் தன் நிலையை அடைந்தான். அக்னி, ராம், நான் தான் முதலில் உன்னிடம் சொன்னேன். மாமாவிற்கு இதை பற்றி எதுவும் தெரியாது. அவர் தனது மகனிடம் பேசி 2 வருடங்கள் ஆகிவிட்டது. அது மட்டுமின்றி நான் இங்கு படிப்பது நான் எடுத்த முடிவு. நீ மாமாவை தவறாக புரிந்து கொண்டிருக்கிறாய். இவர்கள் இருவரும் இங்கு முட்டிக்கொண்டிருக்க சக்தியோ தன் முன்னால் இருக்கும் முட்டை பப்ஸையும் இவர்கள் இருவரையும் மாறி மாறி பார்த்து கொண்டு சாப்பிடலாமா வேண்டாமா என்ற குழப்பத்தில் இருந்தாள். அபிஷேக் தனது அறையில் அமர்ந்து அடுத்து என்ன செய்யலாம் என்று யோசித்துக் கொண்டிருந்தான். அவனது யோசனையை கலைக்கும் வண்ணம் அவனது தொலைபேசி பாடலை பாடியது. தனது தொலைபேசியில் பார்த்த பெயரை கண்டதும் அபிஷேக்கின் தொண்டை வறண்டு எச்சில் முழுங்கினான் பயத்தில். அபிஷேக், ஐயோ மொத நாளே இப்படியா? இப்போதுதான் அப்பாவை சமாளித்து பெருமூச்சு விட்டேன். அதற்குள் இவனா நம்ம பொண்டாட்டிக்கிட்ட பேசுறதுக்கு எத்தனை டிஸ்டர்பன்ஸ். அவனது மனசாட்சி அவனை பார்த்து சிரித்தது. என்ன அபிஷேக், உங்க பொண்டாட்டியா? 2 வருடங்களுக்கு முன்பு தாங்கள் அவளை என்ன வார்த்தையால் காயப்படுத்தினீர்கள், மறந்துவிட்டீர்களா என்று. மறுபடியும் அதே அழைப்பு, அதே நபர். இவன் விடமாட்டான் என்று தெரிந்தவுடன் தொலைபேசியை ஆன் செய்தான் அபிஷேக். இதற்காகவே காத்திருந்தது போல மறுபக்கத்தில் இருந்தவன் கெட்ட வார்த்தைகளால் வாழ்த்து பாடத் தொடங்கினான். ஒரு கட்டத்திற்கு மேல் பொறுக்க முடியாமல் அபிஷேக், டேய் அருண் போதுண்டா, திட்டின வார்த்தையை மறுபடி மறுபடி போட்டு திட்டிக்கொண்டே இருக்கிறாய். அருண், பின்ன நீ பண்ணின காரியத்துக்கு உன்னை திட்டாம கொஞ்சுவாங்களாக்கும்? அபிஷேக், நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்? என்னோட பொண்டாட்டியை பார்க்க வந்தது தப்பா? ஆளுக்காள் என்னடான்னா பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கீங்க. அருண், ஹலோ மிஸ்டர் அபிஷேக், 2 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் பண்ண தப்பு உங்களுக்கு மறந்து போய்விட்டதா? அபிஷேக் குரல் கரகரக்க, போதுண்டா, நீயும் புரிஞ்சுக்காம பேசாத. என்னோட வாழ்க்கையில எதற்காக அந்த 2 வருடங்கள் வந்ததென்று நான் இன்னும் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறேன். அருண், அதனால்தான் நான் உன்னை சிங்கப்பூரிலிருந்து எங்கும் அனுப்பாமல் இருந்தேன். ஆனால் என்னிடம் சொல்லாமல் ஏன் இங்கு வந்தாய்? அபிஷேக், நான் அக்னிக்கு கொடுத்த 2 வருடங்கள் போதுமானதென்று நினைக்கின்றேன். எதுவும் பண்ணாமல் அவளை என்னுடைய வாழ்க்கைக்கு கொண்டு வர முடியாது. ஏனென்றால் அவளுக்கு இழைத்த கொடுமை அவ்வளவு பெரியது அருண். அருண், இப்படி நீ குற்ற உணர்ச்சியில் தவிக்காமல் இருப்பதற்காகத்தான் 2 வருடங்களுக்கு முன்பு நான் உன்னை அவ்வளவு கெஞ்சினேன். அபிஷேக், பட்டால்தான் புரிகிறது மச்சான். அருண், ஓகே, இதுவரை நடந்தது நடந்துவிட்டது. இனிமேல் நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கட்டும் என்று நம்புவோம். அக்னியை மீண்டும் காயப்படுத்தி விடாதே, அவள் குழந்தை, பார்த்துக்கொள் என்று கூறிவிட்டு தொலைபேசி இணைப்பை துண்டித்து விட்டான். சக்தி முட்டை பப்ஸை பார்த்து கொண்டிருப்பதை பார்த்த ராம் மற்றும் அக்னி தங்களை மறந்து சிரித்து விட்டனர். ராம், ஏண்டி இங்கே இவ்வளோ பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு, நீ என்னன்னா ஏதோ காணாததை கண்ட மாதிரி இப்படி பார்த்துக்கிட்டு இருக்க? சக்தி, டேய் உங்களுக்கே இது நியாயமாப்படுதா? பிரேக் டைமே 10 நிமிஷம்தான். அந்த 10 நிமிஷத்தில் 5 நிமிஷம் அபிஷேக் அண்ணா பேசிட்டாரு, அடுத்த 5 நிமிஷம் நீங்கள் சண்டை போட்டுட்டீங்க, இப்போ பெல் அடிச்சிரும் என்று சொல்லவும் அடுத்த வகுப்பிற்கான மணி ஒலிக்கப்பட்டது.
சக்தி,
இனிமே உங்க 2 பேர் கூடயும் சேரக்கூடாது, அப்படி சேர்ந்தா சோறு தண்ணி இல்லாம என்னை சாவடிச்சிடுவீங்க என்று கூறிக்கொண்டே முன் இருந்த முட்டை பப்ஸை எடுத்துக்கொண்டு அவர்களை பாராமல் வகுப்பறை நோக்கி சென்றாள்.
தன் முன்
மற்ற இருவரும் சிரித்துக்கொண்டே அவர் அவளை தொடர்ந்து வகுப்பின் உள்ளே சென்றனர். அடுத்த வகுப்பு கல்வி மேலாண்மை. அதை எடுப்பதற்காக வகுப்பறை நோக்கி வந்து கொண்டிருந்தார் ஜெசிகா. அப்போது அவரை நோக்கி வந்த அபிஷேக், உங்களது கிளாஸ் ரொம்ப நல்லா இருக்குன்னு மற்ற ஸ்டாஃப் எல்லோரும் சொல்றாங்க. So today I want to observe your class என்று சிரித்த முகமாய் கேட்டான். ஜெசிகா மேடமும் ரொம்ப சந்தோஷம் என்று கூறிக்கொண்டே அவனை தனது கிளாஸுக்கு அழைத்துச் சென்றார். ஜெசிகா மேடம் வகுப்பின் உள்ளே நுழைந்ததும் மாணவ மாணவிகள் அனைவரும் எழுந்து நின்று அவருக்கு மரியாதை செலுத்தினர். அப்போது அவர்கள் எதிர்பார்க்காமல் உள்ளே நுழைந்தான் அபிஷேக். அதனை கண்ட மற்ற மாணவ மாணவிகள் அவனுக்கு மரியாதை நிமித்தமாக வணக்கத்தை தெரிவித்தனர். அபிஷேக் அவர்கள் முன்னே சென்று, குட் மார்னிங் எவ்ரிபடி, ஜெசிகா மேடமோட கிளாஸ் ரொம்ப நல்லா இருக்கும் என்று நிறைய பேர் சொன்னாங்க என்று பேசிக்கொண்டே அக்னியை பார்த்தான். அதனால் இன்று உங்களுடன் சேர்ந்து நானும் அவரது வகுப்பை கவனிக்க வந்துள்ளேன் என்று கூறிக்கொண்டே ராம் அருகில் இருக்கும் சேரில் அமர்ந்தான். வலதுபுறம் இடதுபுறம் என பிரிக்கப்பட்டிருந்த வகுப்பறையில் சரியாக அக்னியின் எதிர் திசையில் அமர்ந்திருந்தான். சக்தி அக்னிக்கு மட்டும் கேட்குமாறு, ரோமியோ ஜூலியட் இல்லாம இருக்க மாட்டாங்க, அதான் ஜெஸ்ஸி மேடம் கிளாஸ் அப்சர்வேஷன் என்று கூறிக்கொண்டு அக்னி சக்தியை முறைத்து கொண்டு, இன்னைக்கு ஒரு நாள் தானே இந்த இம்சையெல்லாம் தாங்கணும், நாளைக்கு சனிக்கிழமை, ஸோ 2 நாள் எந்த தொந்தரவும் இல்லாம நிம்மதியா இருக்கலாம்.
உன்னை சைட்டடிக்க வந்துவிட்டார் போல.
இப்போதைக்கு அது மட்டும்தான் எனக்கு நிம்மதியாக உள்ளது. ஆனால் அக்னிக்கு தெரியவில்லை அவன் அதற்கும் அவளுக்கு பெரிய ஆப்பாக வைத்துள்ளான் என்பதை. ஜெஸ்ஸி மேடம் தனது பாடத்தை அழகாக விவரித்துக் கொண்டிருந்தார். ஆனால் நம் நாயகனோ ஸ்டைலாக கூலிங் கிளாஸ் அணிந்திருந்ததால் அவன் அக்னியை மட்டுமே பார்த்து கொண்டிருந்தது யாராலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆனால் அருகிலிருந்த ராம் மற்றும் சக்தி இருவருக்கும் அப்பட்டமாக தெரிந்தது அவன் அக்னியை சைட்டடித்துக் கொண்டிருப்பது. ஒரு வழியாக ஜெஸ்ஸி மேடம் தனது வகுப்பை முடித்து கொண்டார். அதன்பின் அபிஷேக் அவரை தனது அறைக்கு மற்ற பேராசிரியர்களையும் சேர்த்து அழைத்து வரச் சொன்னான். ஜெஸ்ஸி மேடம் வகுப்பிற்கு பிறகு அக்னி அபிஷேக்கை காணவில்லை. மதிய உணவு இடைவேளையின் போது தன்னை அறியாமலேயே அக்னி அவனது அறையை நோட்டம் விட்டாள். ஆனால் அவன்தான் அவளுக்கு காட்சி அளிக்காமல் போக்கு காட்டி கொண்டிருந்தான். அவள் பார்ப்பது, சிரிப்பது, சாப்பிடுவது என அனைத்தையும் தன் முன் உள்ள கணினியில் சிசிடிவி கேமராவின் உதவியின் மூலம் பார்த்து கொண்டிருந்தான். அவனுக்கு சிறு நம்பிக்கை பிறந்தது, கண்டிப்பாக அக்னி தன்னை ஏற்றுக்கொள்வாள் என்று. ஆனால் அவனுக்கு தெரியவில்லை அது அவ்வளவு சீக்கிரம் நடக்காதென்று. கல்லூரி முடிவடைந்து அனைவரும் வெளியேறி கொண்டிருந்தனர். அக்னி மெல்ல மெல்ல நடந்து வந்து அபிஷேக் அறையின் வாசலில் தயக்கத்தோடு நின்றாள். அவனது அறையை தாண்டி தான் கல்லூரியை விட்டு வெளியே செல்ல முடியும். அதனால் யாருக்கும் தவறாக தோன்றவில்லை. அப்போது அங்கு வந்த பியூன் கைகளில் காஃபி கோப்பை அடங்கிய தட்டினை எடுத்துக்கொண்டு உள்ளே நுழைய கதவை திறந்தார். இந்த சிறு இடைவெளியில் பார்வையை செலுத்திய அக்னி தன்னவன் தெரிவான் என்று நோக்கினாள். ஆனால் அபிஷேக் தெரிவதற்கு பதிலாக கல்லூரியின் ஆசிரியர்கள் அனைவரும் அமர்ந்திருந்தனர். அப்போதுதான் அவளுக்கு புரிந்தது ஆசிரியர்களுக்கான மீட்டிங் நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பது.
இவளின் நடவடிக்கைகள் அனைத்தையும் சக்தி பார்த்து கொண்டு கல்லூரி வாசலில் இவளுக்காக நின்று கொண்டிருந்தாள். ராம் சற்று தொலைவில் உள்ள ஊரிலிருந்து வருவதால் கல்லூரி பேருந்தில் கல்லூரிக்கு வருவான். அதனால் சக்தி மற்றும் அக்னி இருவருக்கும் முன்னே கல்லூரி பேருந்தில் ராம் சென்று விட்டான். சக்தி அக்னி வீட்டின் அருகில் இருப்பதால் இவர்கள் இருவரும் கல்லூரி முடிந்து ஒன்றாகத்தான் அக்னியின் ஸ்கூட்டியில் செல்வார்கள். சக்தியின் அப்பா ஊரில் பிரபலமான மருந்து கடை வைத்துள்ளார். அம்மா இல்லத்தரசி. சக்தி வீட்டிற்கு ஒரே பெண் குழந்தை என்பதால் அவளை குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் பிடிக்கும். சக்தி மற்றும் அக்னி இருவரும் உறவினர்கள் என்பதால் கூடுதலாக இவர்களது நட்பு மெருகேறியது. சக்தி பெரும்பாலும் அக்னி வீட்டில்தான் இருப்பாள். அக்னி பைக் ஸ்டாண்டில் இருந்து தனது ஸ்கூட்டியை தள்ளிக்கொண்டு சக்தியின் முன்னால் நின்றாள். அக்னி ஸ்கூட்டி சாவியை சக்தியிடம் கொடுத்தாள். அவள் சாவி கொடுத்த உடனே சக்திக்கு புரிந்துவிட்டது அக்னி தெளிவான மனநிலையில் இல்லை என்பதை. ஏனென்றால் அக்னிக்கு ஸ்கூட்டி ஓட்டுவது மிகவும் பிடிக்கும். அதே சமயம் அவள் எப்போதாவது குழப்பத்தில் இருந்தால் ஸ்கூட்டி ஓட்ட மாட்டாள். நாம் வண்டி ஓட்டும் போது மிகவும் குழப்பத்தில் இருந்தால் தொடர்ந்து வண்டி ஓட்டக்கூடாது. ஏனென்றால் நாம் செய்யும் சிறு தவறு நம்மை மட்டும் பாதிக்காமல் எதிரில் நிதானமாக வண்டி ஓட்டி வரும் அந்த நபரையும் அந்த நபரை சார்ந்த குடும்பத்தையும் பாதிக்கும் என்பது அக்னியின் கருத்து. அதனால்தான் குழப்பத்தில் இருக்கும்போது அக்னி வண்டி ஓட்ட மாட்டாள். சக்தி அக்னியின் வண்டி சாவியை வாங்கி கொண்டு அதனை இயக்கி ஓட்ட ஆரம்பித்தாள். சக்கரவர்த்தி தனது அறையிலிருந்து கோபமாக வெளியில் வருகிறார். லக்ஷ்மி, லக்ஷ்மி என்று கோபமாக கத்திக்கொண்டு ஹாலில் உள்ள சோஃபாவில் அமர்கிறார். சமையலறையிலிருந்து தன் கணவருக்காக காஃபி எடுத்துக்கொண்டு ஹாலுக்கு வருகிறாள் லட்சுமி. பெயரில் மட்டுமல்ல, அவரின் குணமும் சாந்தலட்சுமி ஆகத்தான் இருக்கும். அன்பான குடும்ப தலைவி, தன் மகனுக்காக உயிரையே கொடுக்க துடிக்கும் பாசமான அம்மா. தன் கணவனிடம் காஃபி கப்பை நீட்டிக்கொண்டே, எதற்காக இப்படி கோவப்படுகிறீர்கள்? இப்படி நீங்கள் கோவப்பட்டா உங்க உடம்புக்கு நல்லதல்ல. சக்கரவர்த்தி கோபமாக, உன் மகன் 2 வருடங்களுக்கு முன்பு என்னோட நண்பனை கொன்றான். இப்போது என்னை கொல்ல யமனாக வந்துள்ளான். உன் தாலியை கெட்டியாக பிடித்துக்கொள். லட்சுமி கண்களில் கண்ணீரோடு தனது கைகளால் அவரது வாயை மூடினார். வெள்ளிக்கிழமை அதுவுமா ஏன் இப்படி அபசுகுணமாக பேசுகிறீர்கள்? ஒரு தாயின் முன்னால் அவர் பெற்ற மகனை கொலையாளி என்று தன் தகப்பனை கூறுவதா? சக்கரவர்த்தி, உன் பையன் என்ன பண்ணிட்டு இருக்கான் என்று உனக்கு தெரியாமல் இருக்காது. இப்போது அவன் செய்வது சரியா? லக்ஷ்மி கண்களை துடைத்து கொண்டே, என் பையன் என்ன தப்பு செய்தான்? இப்போது தனது மனைவியை தனதாக்கிக் கொள்ள போராடி கொண்டிருக்கிறான். அவன் செய்த தவறை அவனே திருத்த முயற்சித்துக் கொண்டிருக்கிறான். இதில் எனக்கு தவறாக எதுவும் தெரியவில்லை. நீங்கள் கூறுவது சரிதான். என் மகன் என்னிடம் கூறிவிட்டுத்தான் இங்கு வந்தான். சக்கரவர்த்தி, லட்சுமி, எப்படி இவ்வளவு சுயநலமாக யோசிக்க ஆரம்பித்து விட்டாய்? உன் மகளாக இருந்திருந்தால் அவளுக்கு இழைக்கப்பட்ட கொடுமைக்கு இப்படித்தான் முடிவெடுத்து இருப்பாயா? நீயும் சராசரி மாமியார் என்று நிரூபித்து விட்டாய். ரொம்ப சந்தோஷம். லட்சுமி, இப்போது நீங்கள்தான் ஒரு கண்ணில் சுண்ணாம்பும் ஒரு கண்ணில் வெண்ணையும் வைத்துக்கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். அக்னியை மருமகளாக நினைத்திருந்தால் 2 வருடங்களுக்கு முன்பே என் மகன் கட்டிய தாலி உன் கழுத்தில் இருக்கும்போது எப்படி உன் அம்மா வீட்டில் இருப்பாய்? இப்போது என்னுடன் கிளம்பு என்று அன்று நான் முடிவெடுத்து இருந்திருப்பேன். என் மகனையும் இத்தனை நாள் காத்திருக்கச் சொல்லி இருக்க மாட்டேன். என் மகன் தவறு செய்தவன்தான். அதை நான் மனப்பூர்வமாக ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் அந்த தப்பை செய்த உடனே அவன் மனம் திருந்திவிட்டான். அந்த தவறுக்கான தண்டனையையும் அனுபவித்து விட்டான். சக்கரவர்த்தி, ஒரு உயிரை கொல்வது உங்களுக்கு சிறு தவறாக போய்விட்டது. உனக்கு அவன் யாரோதானே, என் நண்பனை அல்லவா நான் இழந்தேன். கோபத்தை பேசிக்கொண்டு நிதானத்தை இழக்காமல் இருப்பது நல்லது மிஸ்டர் சக்கரவர்த்தி என்று கோப முகத்தை காட்டினாள் சாந்தலட்சுமி. லட்சுமி, யாரும் இல்லாமல் இருந்த எனக்கு ஒரு தாயாய் தந்தையாய் இருந்தவர் என் அண்ணன் அண்ணி. நீங்கள் காரணம் சொல்லும் போது நானும் உங்கள் மீது குற்றம் சுமத்த கடமைப்பட்டுள்ளேன். அத்தனை தவறுகளுக்கும் முதற்காரணம் நீங்கள் மட்டுமே. என் அண்ணன் எத்தனை முறை சொன்னார் அபிஷேக்கை கலந்தோசித்து திருமண ஏற்பாடுகளை செய்யென்று. ஆனால் நீங்கள் அவனது விருப்பத்தை கேட்காமல் நீங்கள் மட்டுமே முடிவெடுத்து ஆரம்பித்ததுதான் இவ்வளவு நடந்ததற்கு காரணம் என்று அழுது கொண்டே தனது அறைக்கு சென்று விட்டார்.